நூஹே, நீர் எங்களிடம் அதிகமாக விவாதம் செய்கின்றீர். நூஹ் நபியை பார்த்து காஃபிர்கள் விமர்சனம் பண்ணாங்க. அப்ப மார்க்கத்தில் வந்து விவாதம் செய்வது என்பது சத்தியத்தை புரிந்து கொள்வதற்குரிய ஒரு அழகிய வழிமுறை. சலப்பு கொள்கையை சார்ந்தவர்களோடு விவாதத்தை சந்தித்திருக்கிறோம். இந்த சலப்பு கொள்கையை சார்ந்தவர்கள் என்ன ஒரு வழிமுறையை கையாளுறாங்கன்னு சொன்னோம்னா, விவாதம் செய்வது ஹராம். ஆரம்பத்தில் இஸ்மாயில் சலபி அழைப்பு கொடுத்திருக்கிறோம், அதே மாதிரி அன்சார் மௌலவி அழைப்பு கொடுத்திருக்கிறோம். அப்பாஸ் அலி விவாதம் பண்றது ஹராம்னு என்ன செஞ்சிருக்காரு, சொல்லியிருக்கிறாரு. அதாவது முஜாஹித் வந்து அவர் சில நிபந்தனைகளை வச்சு என்ன செஞ்சாரு, போயிட்டாரு. இந்த மாதிரி பலரையும் நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், அழைச்சுதான் இருக்கிறோம். அவங்க அதுக்கு முன் வந்தார். ஜமாத் வந்து யாருடைய முஜாஹிதோட விவாத ஒப்பந்தம் போட்டிருக்காங்க, அன்சார் தப்லீகோட விவாத ஒப்பந்தம் போட்டு அது என்ன செஞ்சது, இடையில நிற்கிது. இஸ்மாயில் சலபி நான் விவாதத்துக்கே வரமாட்டேன்னு செஞ்சிட்டாரு, சொல்லிட்டாரு. அப்பாஸ் அலி விவாதம் பண்றது ஹராம்னு என்ன செஞ்சிட்டாரு, சொல்லிட்டாரு. அப்போ அந்த மாதிரி ஆட்கள் வந்தால் நம்ம என்ன செய்யலாம், அவங்களோட நம்ம அழகிய முறையில் விவாதம் செய்து கொள்ளலாம்.